Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு முகத்தில் பார்த்தீங்கன்னா மங்கு ப்ராப்ளம் இருக்கும், முக சுருக்கம் இருக்கும், சின்ன வயசுலேயே முகம் சுருங்கி போயிருக்கும், பிம்பிள்ஸ் பிரச்சனை இருக்கும், கண்ணில் கருவளையம் இருக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் முகத்தில் இருக்குங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு தீர்வு இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் பார்லருக்கு போய் ஃபேஷியல் பண்ணலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் தாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மேஜிக் பவுடரை ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. அவ்வளோ சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைச்சிதுங்க. கண்ட கண்ட கெமிக்கல் க்ரீமை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நேச்சுரலான இந்த பவுடரை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். எப்போவுமே ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி முகத்தை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கோங்க. பொட்டு குங்குமம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மேஜிக் பவுடர் வந்து நான் எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனில் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் லெமன் ஜூஸ் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேங்க. லெமன் ஜூஸ்க்கு பதிலாக தக்காளியோட ஜூஸ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கோட சாறு எடுத்துக்கலாம், ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம், அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்துக்கலாம், சோறு வடித்த கஞ்சி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கும். நான் இன்றைக்கி ஹாஃப் லெமனில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்ததுனால கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட்டிகள் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. அப்போ முகத்தில் நமக்கு அந்த பேக் நிற்கவே நிற்காது. ஸோ நமக்கு இட்லி மாவு பதத்தில் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நமக்கு பேக் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மேஜிக் பவுடரில் என்னென்ன பொருட்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம டெய்லியுமே நம்ம முகத்தில் போட்டுக்கலாங்க. நைட் டைமில், பகல் டைமில் எப்போ வேணாலும் நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் போட ஆரம்பிக்கலாம். முடி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேண்ட் வந்து போட்டுக்கிறாங்க. முகத்தில் பொட்டு குங்குமம் எதுவுமே இல்லை பாருங்கள். நல்லாவே தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேக்கை முகத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணும் போதே மசாஜ் மாதிரி நல்லா கைகளை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராகவே ரிசல்ட் கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் கேப் விட்டுட்டு திரும்பவும் ஒரு லேயர் அதுக்கு மேலே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த பேக்கை நம்ம கண்டினியூஸாக ஒரு ஏழு நாள் போட்டால் போதுங்க. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் கண்ணு கருவளையம் போயிடும், பிம்பிள்ஸ் பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடும். பிம்பிள்ஸ் மார்க் இருந்தாலுமே நமக்கு சீக்கிரம் கொட்டி போயிடும். போட்ட ஒரே நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டன் கொடுக்குங்க. க்ளோவிங்காக இருக்கும் நம்மளோட ஸ்கின்னு. ஸ்கின்னு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதான், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ரெண்டு லேயர் போட்டோம் இல்லையா, அது ஃபுல்லாகவே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸ்கின்னோட ஸ்கின்னு ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வெறும் கையில் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பெயினிங்காக இருக்கும். ஸோ நம்ம தண்ணி தொட்டு தொட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோதான், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். கோல்டு வாட்டரில் முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஒரு துண்டை வச்சு, காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஸ்கின்னை ரொம்ப அழுத்தக்கூடாதுங்க.
லைட்டாக தொட்டு தொட்டு எடுத்திங்கனாவே போதும். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும் போதே நல்ல ஒரு க்ளோவிங் நமக்கு கொடுத்துருக்கு பாருங்கள். நல்ல ஸ்கின்னு பிரைட்டாக இருக்குது. முகத்துக்கு பின்னாடி, இந்த மூக்குக்கு பின்னாடி, உதட்டுக்கு கீழெல்லாம் சில பேருக்கு ரொம்ப அப்படியே புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஃபேஸ் பேக்கை கண்டினியூஸாக ஒரு ஏழு நாள் நீங்கள் போட்டிங்கனாவே போதுங்க, உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாக போயிடுங்க. சரி, இப்போ இந்த ஃபேஸ் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இந்த ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக நான் சேர்த்துக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, ரோஸ் பெட்டல்ஸ், ஆரஞ்சு பழத்தோல், பூலாங்கிழங்கு, வசம்பு, ஒரிஜினல் சந்தனக்கட்டை, நெக்ஸ்ட்டு கஸ்தூரி மஞ்சள், வெட்டி வேர், ஆவாரம்பூ, குப்பை மேனி, பச்சரிசி, பாதாம் பருப்பு, முருங்கைப்பூ, மல்லிகைப்பூ, கார்போக அரிசி, இது எல்லாமே வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஃபேஸ் பேக் உங்களால் வீட்டில் ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் ரெடி பண்ண முடியல, இது எல்லாமே எங்களால் கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக் உங்கள் வீடு தேடி வருங்க. ஒரே நாளில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். சோப்பு போடாமல் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மை வந்து என் கையிலேயே இருந்ததுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மூலிகை உங்களுக்கு கிடைச்சதுன்னா கையோடு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதோட இலைகள், பழங்கள், பழங்கள் ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் அந்தளவுக்கு பழங்கள் நமக்கு கிடைக்காது இல்லையா? ஸோ அதோட இலைகளையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். இலைகள், பழங்கள் எல்லாமே தூசு பூச்சி இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நிழல்லையே உலர வச்சு பார்த்திங்கன்னா பொடி பண்ணிக்கலாம். வீட்லேயே நீங்கள் மிக்சிலேயே பொடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த பொடியை தான் நம்ம வந்து ஹேர் டையாக யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த பொடியோட இன்னும் ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி, அவுரி பொடி, இது மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் டையாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஹேர் டை உங்களால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி இந்த ஹேர் டை வருங்க. இருக்குங்க. இப்போ எங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான ஹேர் ஆயில் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா first herbal hair oil, twenty nine ஹெர்பல்ஸை use பண்ணி ஒரு ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும், நியூ க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பொடுகு பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும். அடுத்து கரும்பூலா ஹேர் ஆயில், நர நரமுடி பிரச்சனைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி ஹேர் ஆயில். எனக்கு ரொம்ப முடி கொட்டி அங்கங்கே சொட்டையாக ரொம்ப கேப்பாக தெரியுது அப்படிங்கிறவங்க இந்த கீழாநெல்லி ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கொட்டின இடத்துல உங்களுக்கு முடி முளைக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேம்பலம்பட்டை ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா எனக்கு முடி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, முடி நல்லா நீளமாக வளர்ந்தா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஃபாஸ்ட் ஹேர் க்ரோத் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம், வேம்பலம்பட்டை ஆயில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடியல கை வச்சா கையோட கலண்டுட்டு வருதா? தலையில சீப்பே வைக்க முடியல, சீப்பு ஃபுல்லா முடியாதான் இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையே விடுங்க. முடி கொட்டின இடத்துல ஏழே நாள்ல புதிய முடி வளர்றதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போறோம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். இதுல வெறும் மூலிகை பொருட்கள் மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலங்க. மூலிகை செடிகள்ல இருந்து டைரக்டா மூலிகையை பறிச்சு நம்ம வீட்டிலேயே நம்ம கைப்பட இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான மூலிகை வந்து நம்ம சேர்த்திருக்கோங்க. பூக்கள், காய்கள் எல்லாமே சேர்த்திருக்கோம். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஏழே நாள்ல முடி கொட்டின இடத்துல புதிய முடிகள் வரும், முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாம பொடுகு தொந்தரவும் உங்களுக்கு சரியாகுங்க. முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்டில் மூணு ப்ராடக்ட் இருக்குங்க. ஹேர் ஆயில், நலங்கு மாவு, சீகக்காய் மூணுமே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க. Hundred percent natural, hundred percent home மேடுங்க. So நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமே எப்போவுமே வருஷமெல்லாம் நம்மக்கிட்ட இந்த மூணு ப்ராடக்ட்டும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். மூணு ப்ராடக்ட்டும் சேர்ந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. கால் கால் கிலோவாக வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர், அரை கிலோ வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர். மூணு ப்ராடக்ட்டும் ஒரே சமயத்தில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தனியாக ஆஃபர் இருக்குங்க. ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்கா? சின்ன வயசுலேயே முடி நரைச்சு போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அல்லது எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, ஆனால் முடி கருப்பாக இருந்தால் பரவாயில்லையே நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே விடுங்க. உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தாங்க. இந்த பழம் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. இது என்ன பழம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க, சொல்கிறேங்க. இந்த இலையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? முருங்கை இலை மாதிரி இருக்குது. இந்த பழத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? குட்டி குட்டி அந்த நாவல் பழம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா? இந்த பழம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நரைமுடி பிரச்சனையை இயற்கையாகவே இதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. நம்ம கெமிக்கல் கலந்த டைலாம் யூஸ் பண்றதுக்கு பதிலாக இந்த பழத்தையும் இதோட இலைகளையும் நல்லா அரைச்சி தலையில பூசினோம்னாவே போதும். ஒரு ரெண்டு மூணு டைம் பூசும் போதே நமக்கு முடி எல்லாமே கருப்பா மாறிடும். எத்தனை வயசானவங்க முடியா இருந்தாலுமே ஈஸியாவே கருப்பாகிடும். இயற்கையான ஒரு ஹேர் டைனே சொல்லலாம். இது டை மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணுமான்லாம் கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு டைம் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா பர்மனண்டாவே நம்மளோட ஹேர் ஃபுல்லாவே கருப்பா மாறிடும். இந்த பழத்தை நசுக்குனா நமக்கு இங்கு மாதிரி இப்படி வருங்க. கிராமப்புறங்கள்ல இந்த பழத்தை இங்கு பழம்னு கூட சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்களே இப்போ என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கரும்பூலா மூலிகை தாங்க. இதுதான் ஒரிஜினல் கரும்பூலா. இதே போலவே பழம் வச்சுட்டு சில காட்டு செடிகள்லாம் இருக்கு. இது கரும்பூலான்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி பழத்தை நசுக்கி பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாவே இங்கு மாதிரி ஒட்டணும். இந்த பழத்தை சாப்பிடலாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டா துவர்க்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த பழத்தை வந்து டெய்லியுமே நம்ம சாப்பிடலாம். நம்மளுக்கு உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இதை சரி பண்ணும். முக்கியமா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நரைமுடி பிரச்சனையை ஈஸியாவே சரி பண்ணி கொடுத்துருங்க. எனக்கு தேவையான அளவு ஹேர் ஆயில் ரெடி பண்றதுக்கு நான் கரும்புலா இலைகளையும் பழங்களையும் பறிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்க, ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கரும்புலா பழத்துல இருந்து மை கிடைச்சது இல்லையா, அந்த மை எப்படி ஒட்டிருக்குன்னு பாருங்க. ஒரு ஏழு எட்டு மணி நேரம் என் கையில அப்படியே சூப்பராகவே இருக்குங்க. இதை கண்டினியூஸா நம்ம யூஸ் பண்ணும்போது தண்ணி போட்டாலுமே நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகவே ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரும்புலா பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. ஆனா காரைக்கால்ல எக்கச்சக்கமா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கரும்புலாவை ஆன்லைன்ல இதோட பொடி பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லா ஊர்லயும் இது அதிகமாக கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த கரும்புலா பொடியோ அல்லது கரும்புலா எண்ணெயோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த கரும்புலா இலையும் பழத்தையும் எப்படி அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. பாருங்க, இந்த மாதிரி பேக்கெட்டில் தான் இலைகளை வந்து பேக் பண்ணிப்போம். அதே மாதிரி ஒரு குட்டி பாக்ஸில் வந்து பழங்கள் ஒரு அறுபது எழுபது பழங்கள் இருக்குங்க. அதை உள்ளே போட்டு நல்லா சேஃபாக தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். இந்த ரெண்டுமே சேர்த்து தாங்க ஒரே ரேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம எப்படி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ஹேர் ஆயில் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி அந்த பாட்டிலில் ஊற்றி விட்டாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா வெட்டிவேர், பச்சை கற்பூரம், மிளகு, கொஞ்சமாக கிராம்பு இருக்குங்க. இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு விட்டுட்டு நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு பபுள் ஷீட்டை வச்சு ஃபுல்லாகவே ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செல்லோ டேப் போட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுறோங்க. ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் தான் நடக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டைப்பெட்டிலாம் வாங்கி வச்சிருக்கோம். ஒவ்வொரு பாட்டிலோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் வந்து கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்து வாங்கி வச்சிருப்போங்க. அது எல்லாமே நமக்கு ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் வரும். ஸோ ஒவ்வொரு பாட்டிலுக்கும் தகுந்த மாதிரி சைஸை எடுத்து அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பாட்டிலை அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்ப நம்ம வந்து பேக்கிங் டேப் போட்டு சுற்றணுங்க. இப்போ ஹேர் ஆயிலுக்கு இந்த ப்ராசஸ். அதே மாதிரி நலுங்கு மாவு சீகக்காய்க்கு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பேக்கிங் போட்டுட்டு திரும்பவும் இந்த பாக்ஸில் வச்சு நாங்கள் பேக் பண்ணுவோங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இந்த மெத்தடில் தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொன்னது கிடையாது. ஏன்னா பபுள் ஷீட் போட்டு நல்லாவே ரோல் பண்ணி தான் நாங்கள் வந்து அனுப்புகிறோம். ஸோ உங்களுக்கு டேமேஜ் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. முக்கியமாக நம்ம பவுச் வந்து யூஸ் பண்ணலங்க. இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தூக்கி போட்டால் கூட நமக்கு எந்த ஒரு டேமேஜும் இருக்காதுங்க. கொரியர் சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பக்குவமாக நம்மளை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு பாக்ஸாக தூக்கி தூக்கி தான் போடுவாங்க. அந்த மாதிரி தூக்கி போட்டாலுமே நம்ம பாக்ஸுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாதுங்க. அவ்வளோதான், பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதில் ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் வந்து எழுதிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு செல்லோ டேப் வந்து போட்டுருவோம். எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் கஸ்டமருக்கு கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொரியர் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி கொரியர் பண்ணதுக்கப்புறமா அந்த பில்லையுமே உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவோங்க. ஸோ நம்மளோட பார்சல் எங்கே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம்.